சிவன் கோவில் என்றாலே அங்கு நவக்கிரகங்கள் தனி சன்னதியாக இருக்கும். அதேபோல் நவக்கிரக பரிகார தலங்கள் அனைத்திலும் சிவனே மூலவராக இருந்து அருள் செய்கிறார். நவக்கிரகங்கள் உள்ளிட்ட அண்ட சராசரங்கள் அனைத்தும் சிவனுக்குள் அடக்கம் என்பது ஆன்றோர் வாக்கு. ஆனால் பல இடங்களில் விதிவிலக்காக நவக்கிரக சன்னதிகள் இல்லாத சிவன் கோவில்கள் உள்ளன. எங்கெல்லாம் யமன் சிவனை வழிபட்டுள்ளாரோ அந்த தலங்களில் அனைத்திலும் நவக்கிரகங்கள் இருக்காது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளால் என்னும் ஐந்து பணிகளுக்கும் அடிப்படையான ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உருவாக்கிய சிவபெருமான் அருவம், உருவம் என மூன்று வடிவங்களில் காட்சி தருகிறார். பெரும்பாலான தலங்களில் லிங்க வடிவமாகவே சிவன் காட்சி தருகிறார். சிவனை வழிபட்ட பிறகு நவக்கிரகங்களையும் வழிபட்டு செல்வது பக்தர்களின் வழக்கமாக உள்ளது. ஆனால் சில இடங்களில் விதிவிலக்காக நவக்கிரகங்கள் இல்லாத சிவாலயங்களும் உள்ளன. நவக்கிரக சன்னதி இல்லாத சிவன் கோவில்கள்: திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில் நவக்கிரகங்கள் இல்லை. ஏனென்றால் அங்கு யமன் வந்து வழிபட்ட தலம். திருநள்ளாறில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் கோயிலிலும் நவக்கிரக சன்னதி இல்லை. காரணம் அங்கு யமதர்மன் வந்து வழிபட்டதால் நவக்கிரகங்கள் இல்லை. ஸ்ரீ வாஞ்சியம் என்னும் கோவிலில் யமதர்மனுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். அதனால் அந்த கோவிலிலும் நவக்கிரகங்கள் இல்லை. திருச்சிக்கு அருகே உள்ள திருப்பாஞ்சலி சிவத்தலத்தில் நவக்கிரகங்கள் இல்லை. வாழை மரத்தை தல விருட்சமாக கொண்ட சிவஸ்தலம். இங்கு யமனுக்கு தனி சன்னதியும் உள்ளது. காளஹஸ்தி: பஞ்சபூத தலங்களில் இது வாயு ஸ்தலம். அங்கு 9 படிகள் கொண்ட தங்க ஏணியில் ஒவ்வொன்றிலும் 3 மலர்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த 3 9 என்பது 27 நட்சத்திரத்தை குறிக்கும். 27 நட்சத்திரங்களும் இந்த ஏணியில் ஆவாகனம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஏணி சிவலிங்கத்தின் மீது சாய்த்து வைக்கப்பட்டிருக்கும். அதை தீபாராதனை காட்டும் போது மட்டும் தான் பார்க்க முடியும். திருமழபாடி திருவையாறுக்கு அருகில் உள்ளது. அங்கும் நவக்கிரக சன்னதி இல்லை. திருக்கடையூர்: இதன் தலபுராணம் வித்தியாசமானது. யமன் மார்க்கண்டேயனை நோக்கி பாசக்கயிறு வீசும் போது சிவன் காட்சி அளித்து என்னுடைய பக்தனை எப்படி நீ ஆட்கொள்ளலாம் என்று காலால் எட்டி உதைத்ததாகவும் அதனால் இறத்தல் தொழில் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் இந்த ஸ்தல புராணம் கூறுகிறது. மானிடர்களின் உயிரை பறித்த யமனுக்கு சிவன் இங்கு மறுபடியும் உயிரை எடுக்க அதிகாரம் வழங்கியதாக ஐதீகம். திருவெண்காடு: இங்கிருக்கும் நடராஜர் சிதம்பரத்தை விட பழமையானவர். இங்கும் நவக்கிரக சன்னதி கிடையாது. திருப்புறம்பியம் தலத்திலும் நவக்கிரகங்களுக்கு சன்னதி கிடையாது. திருப்புறம்பியம் தலத்திலும் நவக்கிரகங்களுக்கு சன்னதி கிடையாது. நவக்கிரகங்கள்.